அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் டிராக்டர் வாங்கணும்னு பார்த்துருக்கீங்கன்னா இது உங்களுக்கான வீடியோ. ஃபார்ம் ட்ராக்லேருந்து இன்றைக்கி நம்மகிட்ட சேலுக்கு அவைலபிளாக வந்திருக்கிறது ஃபார்ம் ட்ராக் ஆட்டம் இருபத்தாறு மாடலுங்க. வண்டி இருபத்தாறு பிஹெச்பி கொண்ட வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் வண்டி. பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டீரிங் அண்ட் ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டி வெறும் ஐநூற்றி ஐம்பது மணி நேரம் மட்டும்தான் ஓடி இருக்கு. வண்டி ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா தெரியும், ஹண்ட்ரட் பர்சன்ட் புது கண்டிஷனில் இருக்குங்க. வண்டிக்கு மட்டும் இவங்க சொல்கிற ப்ரைஸ் மூணு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க. வண்டியோட சேர்த்து நமக்கு இருபது கத்தி மல்டிகியர் rotavator, ஆறுக்கு நாலு மினி trailer ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் இந்த இருபது கத்தி மல்டிகியர் rotavator மற்றும் ஆறுக்கு நாலு மினி trailer ரெண்டுமே வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு இது ரெண்டும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வண்டி வண்டி மற்றும் இது ரெண்டும் சேர்த்து வாங்கலாம், இல்லை தனித்தனியாக வாங்கணும்னு கூட வாங்கிக்கலாம். இந்த வண்டி இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் ஏரியாவில் கோட்டப்பாளையம் பக்கத்தில் எருக்களந்தோட்டம் அப்படிங்கிற ஊரில் மிஸ்டர் ஜெகதீஷ் அவர்கிட்ட தாங்க இருக்குது. இந்த வண்டியை பற்றி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க, நேரில் போய் பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்பர் நான் ஒரு தடவை சொல்கிறேன், nine eight four two eight seven two nine one seven. திரும்பவும் சொல்கிறேங்க, தொண்ணூற்றி எட்டு நாற்பத்தி ரெண்டு எண்பத்தி ஏழு இருபத்தொம்போது பதினேழு. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க மற்றும் நண்பர்களுக்கு டிராக்டர் மற்றும் விவசாய சம்பந்தமான பொருட்கள் தேவைப்படும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை போன்ற டிராக்டர் மற்றும் used cars பற்றின வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் செட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.